மணவெளி தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு puducherry அரசின் 15,50,000 ரூபாய் நலத்திட்ட உதவிக்கான அரசாணைகளை சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் வழங்கினார். puducherry அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் குடும்ப தலைவர்களை இழந்த குடும்பங்களுக்கு ராஜீவ்காந்தி காப்பீடு திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த 15 குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 30,000 என மொத்தம் 4,50,000 ரூபாய் மற்றும் puducherry அரசின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த 5 வீடற்ற அட்டவணை இன மக்களுக்கு கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முதல் தவணையாக தலா 2,20,000 ரூபாய் என மொத்தம் 11 லட்சம் ரூபாய் ஆகியவற்றிற்கான அரசாணைகளை பயனாளிகளுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தனது இல்லத்தில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, பொதுச் செயலாளர் சக்திபாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், கிருஷ்ணமூர்த்தி, கூட்டுறவு சங்க முன்னாள் இயக்குநர் சக்திவேல், முன்னாள் தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கலைவாணன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் 13,600 கோடி ரூபாயில் மாதிரி பட்ஜெட்டினை வெளியிட்டுள்ளது. puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாதிரி பட்ஜெட்டை கட்சித் தலைவர் ராமதாஸ் தயாரித்துள்ளார். இதன் வெளியீட்டு விழா தமிழ்ச்சங்கத்தில் நடந்தது. பொதுச் செயலாளர் ராஜன் முன்னிலை வகித்தார். கட்சித் தலைவர் ராமதாஸ் வெளியிட சேர்மன் வெங்கட்ராமன் பெற்றுக்கொண்டார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பேராசிரியர் ராமதாஸ், கடந்த 62 ஆண்டுகளாக puducherry மாநிலத்தை பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆட்சி புரிந்துள்ளன. இத்தனை ஆண்டுகளாக மாநில வளர்ச்சியை மட்டுமே முன்வைத்து முழுக்க முழுக்க அரசியல் கலப்பில்லாத பொருளாதார ரீதியான மாதிரி பட்ஜெட்டினை எந்த ஆட்சியாளர்களும் கட்சிகளும் வழங்கவில்லை. அதன் காரணமாக puducherry மாநிலம் துவக்க காலத்தில் இருந்ததை விட பொருளாதார ரீதியாக பின்னுக்கு தள்ளப்பட்டு சீரழிந்து வருகிறது. மாநிலத்தில் உள்ள 16 லட்சம் மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மனதில் கொண்டு மாதிரி பட்ஜெட்டினை வெளியிட்டுள்ளோம் என்றார். பவழக்காரஞ்சாவடி அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பார்சாகை வார்த்தல் விழா மற்றும் கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் பவழக்காரஞ்சாவடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆடி மாத உற்சவத்தினை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை அன்று கொடியேற்றி காப்பு கட்டுதல் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதன்கிழமை அன்று ஊரணி பொங்கல் இடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு மகா அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அதனைத் தொடர்ந்து சக்தி கரகம் புறப்பாடு, பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தொடர்ந்து இரவு அம்மனுக்கு கும்பமிட்டு படைத்து பம்பை உடுக்கை சிலம்புடன் வர்ணித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கும்ப சாதம் கொட்டி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பம் படையலிட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன், முருகர் உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகம் மற்றும் பவழக்காரஞ்சாவடி ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். இந்தியாவின் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam நினைவு நாளை முன்னிட்டு அரசு பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்தியாவின் முன்னாள் மறைந்த குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam நினைவு நாளினை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் அப்துல் கலாம் அறக்கட்டளையின் சார்பாக மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக 9ஆம் ஆண்டு அப்துல் கலாம் நினைவு நாளினை முன்னிட்டு மரக்காணம் அரசு பெண்கள் உயர்நிலை பள்ளியில் மரக்கன்று நடவு செய்யும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை அப்துல் கலாம் அறக்கட்டளை சார்பாக அதன் பொதுச் செயலாளர் கோகுல்ராஜ் தலைமையில் பள்ளி மாணவர்களுடன் இணைந்து மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு மரம் வளர்ப்பதன் பயன் குறித்து மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டு வீடுகள் தோறும் மரம் வளர்க்க வலியுறுத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு அறிவுசார் போட்டிகள் நடத்தப்பட்டு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் அருள்செல்வி, அப்துல் கலாம் அறக்கட்டளையின் செயலாளர் பரத் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கொம்பாக்கம் குப்பம் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ பாலகணபதி ஸ்ரீ பாலமுருகன் ஆலய 46வது ஆண்டு செடல் உற்சவ திருவிழா நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொம்பாக்கம் குப்பம் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ பாலகணபதி ஸ்ரீ பாலமுருகன் ஆலய 46வது ஆண்டு செடல் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் போட்டு ஜலம் திரட்டி 8 அடி தாள் அலகு, சுழல் ராட்டினம், டிராக்டர், கார் இவைகளை பக்தர்கள் முதுகில் கொக்கி அணிந்து இழுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரவு மின் விளக்குகளை அலங்கரித்து சுவாமி வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கேளிக்கை நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழுவினர், இளைஞர்கள் மற்றும் கொம்பாக்கம் குப்பம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பிரான்ஸ் நாட்டு குடியுரிமை வாங்கி தருவதாக ஓட்டல் ஊழியரிடம் 1,22,000 ரூபாய் பணம் வாங்கி போலி சான்றிதழ் வாங்கியவரை போலீசார் கைது செய்தனர்.
அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலமுருகன். 25 வயதான இவருக்கு முத்தியால்பேட்டையை சேர்ந்த மிலன் அருள்மணி என்பவர் அறிமுகமாகியுள்ளார். பாலமுருகனுக்கு பிரான்ஸ் நாட்டில் குடியுரிமை சான்றிதழ் வாங்கி தருவதாக கூறி படிப்படியாக மொத்தம் 1,22,000 ரூபாய் பணத்தை கடந்த பிப்ரவரி மாதம் மிலன் அருள்மணி வாங்கியுள்ளார். அதனை அடுத்து பாலமுருகன் வீட்டிற்கு தபாலில் பிரான்ஸ் குடியுரிமை சான்றிதழ் வந்தது. அந்த சான்றிதழை பாலமுருகன் எடுத்துக்கொண்டு சென்னையில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலம் பார்த்தபோது அது போலி சான்றிதழ் என தெரிய வந்தது. இதனையடுத்து பாலமுருகன் அளித்த புகாரின் பேரில் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மிலன் அருள்மணியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பாண்டி மெரினா கடற்கரையில் இறந்த ஒட்டகத்தின் சடலத்தை புதைத்தது தொடர்பாக போலீசார், வருவாய்த்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாண்டி மெரினா கடற்கரையில் குழந்தைகளுக்காக ஒட்டக சவாரி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அங்கிருந்த ஒட்டகம் திடீரென உயிரிழந்த நிலையில் ஒட்டகத்தின் சடலத்தை அதன் உரிமையாளர் பாண்டி மெரினா கடற்கரை பகுதியில் புதைத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் ஒட்டகம் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி ஒதியஞ்சாலை காவல் நிலையம் மற்றும் வனத்துறையில் புகார் அளித்தனர். இதனையடுத்து ஒதியஞ்சாலை போலீசார் வருவாய்த்துறையினருடன் சேர்ந்து குறிப்பிட்ட இடத்தை தோண்டி ஒட்டகத்தின் சடலத்தை கண்டறிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து ஒட்டகம் வளர்க்க உரிமம் பெறப்பட்டதற்கான ஆவணங்களையும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மேலும் உயிரிழந்த ஒட்டகத்தின் சடலத்தை அரசு கால்நடை மருத்துவர்கள் மூலம் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அரியாங்குப்பம் தொகுதி கண்ணம்மாள் தோட்டம் பகுதியில் எழுந்தருளி உள்ள முத்துமாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு சில்வர் பூஜை கூடைகளை வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கண்ணம்மாள் தோட்டம் பகுதியில் எழுந்தருளி உள்ள முத்துமாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழா நடைபெற்றது. விழாவில் அஇஅதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டார். தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு சில்வரில் பூஜை கூடை வழங்கினார். அப்போது கோவில் நிர்வாகிகள் குமரேசன், பார்த்திபன், மணிகண்டன், அருள், ஏழுமலை என்கிற முனியப்பன் ஆகியோர் ரவி பாண்டுரங்கன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இந்நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு துணை செயலாளர் அன்பு, விஸ்வா ஆகியோர் உடனிருந்தனர். சர்க்கிள் தி பாண்டிச்சேரி சார்பில் நடத்தப்பட்ட இலவச கண் பரிசோதனை முகாமினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள சர்க்கிள் தி பாண்டிச்சேரி சார்பில் ஆண்டுதோறும் மருத்துவ முகாம் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு கண் பரிசோதனை மருத்துவ முகாம் சர்க்கிள் தி பாண்டிச்சேரி வளாகத்தில் நடைபெற்றது. ஜோதி கண் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி ஆகியவை இணைந்து நடத்தப்பட்ட பரிசோதனை முகாமினை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தொடங்கி வைத்து அவரும் கண் பரிசோதனை செய்து கொண்டார்.
தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கண் பரிசோதனை செய்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை சர்க்கிள் தி பாண்டிச்சேரியின் தலைவர் சதானந்தம், செயலாளர் பிரகாஷ், துணைத் தலைவர் லட்சுமிபதி, இணை செயலாளர் சுந்தர் முத்துராஜ் மற்றும் விளையாட்டு பிரவீன், செயலாளர் மேத்யூ ஆரோக்கியராஜ் ஆகியோர் செய்திருந்தனர். puducherry குடியிருப்பு பாளையம் அருள்மிகு ஸ்ரீ தீப்பாஞ்சம்மன் ஆடி மாத உற்சவ திருவிழாவை ஒட்டி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா சென்றார். இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். puducherry பாகூர் குடியிருப்பு பாளையம் ஏரிக்கரை அருகே எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தீப்பாஞ்சம்மன் ஆலயத்தின் ஆடி மாத உற்சவத்தை அடுத்து பூங்கரகத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. நேற்று முன்தினம் காலை ஆலயத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்று அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து கரகம் பிடித்து சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பால்குடம் எடுத்து அம்மனுக்கு அபிஷேகங்கள் செய்து அருள்மிகு தீப்பாஞ்சம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு அம்மனுக்கு தீச்சட்டி எடுத்து நேர்த்தி கடனை செலுத்தினர். மேலும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் மின் விளக்குகளால் ஆன வாகனத்தில் வைக்கப்பட்டு வான வேடிக்கைகளோடு திருவீதி உலா நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ தீப்பாஞ்சம்மன் ஆலய நிர்வாகிகளும் கிராம பொதுமக்களும் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற புனித சந்தன மாதா பேராலயத்தின் தேர்பவனியில் திரளான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். காரைக்கால் மாவட்டம் பிள்ளையார் தெரு வாசல் பகுதியில் அமைந்துள்ளது நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற புனித சந்தன மாதா பேராலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா 4 தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித சந்தன மாதா உருவம் வரைந்த புனித கொடியேற்றம் கடந்த 24ஆம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான புனித சந்தன மாதா தேர்பவனி நடைபெற்றது. மின் விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அன்னை புனித சந்தன மாதா ஸ்வரூபம் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. ஊர்வலத்தின் போது மெழுகுவர்த்தி ஏந்தி ஏராளமான கிறிஸ்தவர்கள் தேர்பவனியில் கலந்து கொண்டனர். தேர்பவனியில் காரைக்கால் பங்கு தந்தை பீட்டர் பால்ராஜ்குமார் மற்றும் பங்கு தந்தையர்கள், அருள் கன்னியர்கள், கிராம நிர்வாகிகள் மற்றும் கிராமவாசிகள் கலந்து கொண்டனர். puducherry லாஸ்பேட்டை பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு பாலமுத்து மாரியம்மன் கோவில் செடல் மகா உற்சவம் மற்றும் ஆடி வெள்ளியை முன்னிட்டு 108 பெண்கள் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. puducherry லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு பாலமுத்து மாரியம்மன் தேவஸ்தானம். இந்த கோவிலில் சாகை வார்த்தல், செடல் மகா உற்சவம் கடந்த 11ஆம் தேதி அனுக்ஜை விக்னேஸ்வர பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு தினம்தோறும் காலை சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இரவு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது.
இந்த நிலையில் செடல் மகா உற்சவம் மற்றும் ஆடி வெள்ளியை முன்னிட்டு 108 பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இறைவனை ஒளிவடிவாக உருவகித்து நலன்களை வேண்டி நடத்தப்படும் வழிபாடு திருவிளக்கு வழிபாடாகும். திருவிளக்கு பூஜையில் மஞ்சளில் சிறிய விநாயகரை பிடித்து ஒரு வெற்றிலையில் வைத்து அலங்கரித்து 108 மந்திரங்களை சொல்லி ஒளிவிளக்காய் உள்ள அம்மனுக்கு தீபாராதனை காட்டி வழிபாடு, பின்பு அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் உட்பட ஏராளமான பெண்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர்.